ஒருவேளை நீங்கள் அமெரிக்கா நாட்டையோ அமெரிக்கன் பிரசிடென்ட்டை பற்றியோ உங்கள் சோஷியல் நெட்ஒர்க்கிங், அதாவது யூடியூப், இன்ஸ்டாகிராம் எக்ஸெட்ரா ஏதாவது போட்டிங்கன்னா அது வந்து ஃபோர் ஃபீட் ஆகிடும், அது உங்களுக்கு திருப்பி கிட கிடைக்காது அப்படின்ற பட்சத்தில் ஒரு செக் வச்சார். அப்போ எங்கள் நாட்டுக்கு டூரிசம் செய்கிறதுக்கும் பிஸ்னஸ் செய்கிறதுக்கும் நீங்கள் வராதிங்க. For highly specialised technical jobs, அதாவது அமெரிக்க நாட்டில் வேறு இதுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லாத பட்சத்தில் ஒரு அந்த வேலையை செஞ்சு முடிக்க வேண்டியவங்க இந்த ஹெச் ஒன் பி விசாவில் தான் அந்த யூஎஸ் நாட்டுக்குள்ளே நுழைவாங்க. வருஷா வருஷம் இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் கட்ட வேண்டும் ரெனியூவல் அப்படின்றதுக்காக தான் அவர் பேசினார். இது வந்து வெள்ளிக்கிழமை அன்று சொன்னது. இது வந்து ஒரு ஒன் டைம் அப்ளிகேஷன் காஸ்ட்டாக இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் வருஷா வருஷம் கிடையாது. ஸோ ஆல்ரெடி இதில் ஒரு கன்ஃபியூஷன் அவங்க கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ட்ரம்போட நோக்கம் என்ன, அங்கே இருக்கிற மக்களுக்கு இந்த வேலை வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்றும் சைனா இருக்கக்கூடிய மக்கள் வந்து அங்கே வேலை செய்யக்கூடாது, இல்லை குறைவாக அது வந்து குறைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். ஒரு லோக்கல் ரெசிடெண்ட்டை வந்து நீங்கள் எடுத்து இந்த ஸ்பெஷாலிட்டி ஜாபில் போட்டிங்கன்னா அவருக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் அதோட ஈக்குவலன்ட் சேலரி வந்து ஒரு இந்தியன் சிட்டிசன் இங்கேருந்து ஹெச் ஒன் பியில் போகும்போது மச் மச் குறைவாக தான் இருக்கும். ஒரு இந்தியனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சம்பளம் வந்து will be much more competitive. இப்போ ஹெச் ஒன் பி விசாலையும் இப்போ கை வச்சிட்டிங்க, தயவு செஞ்சு இங்கே வந்து வேலையும் பார்க்காதீங்க, அந்த ஒரு ட்ரீமே நீங்கள் வந்து நீங்கள் வைத்திருக்க கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நமக்கு ஒரு செய்தியாக சொல்கிறதாக நான் எடுத்துக்கொள்கிறேன். Mr and Mrs Finance நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்தில் trump அவங்க வந்து ஹெச் ஒன் பி விசாஸில் ஒரு பிரச்சனையை பண்ணி புது ரிலீஸாக ஒன்று கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் அவர் டேரிஃபில் அவர் ஃபஸ்ட்டு பண்ணது நமக்கு எல்லாருக்கும் பரிச்சயமானது. அதே சமயத்தில் tourist visa B one B two business விசாக்கு வந்து அவர் ரெண்டாயிரத்தி அறுபத்தாம் அறுபத்தி ஆறாம் வருஷத்துலேருந்து ஒரு பாண்டு கட்டி வைக்கணும்னு ஒரு ரூல் கொண்டு வந்தார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தான், இப்போ கிடையாது. இப்போ மூணாவதாக அவர் ஹெச் ஒன் பி விசாஸ் அப்படின்ற இந்த வீசாவில் வரக்கூடியவங்களுக்கு ஒரு புது கெடுபிடி ஒன்று பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, வெள்ளிக்கிழமை அன்று அவர் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணியிருக்காரு. அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் என்ன சொல்ல கட்டாயப்படுத்துகிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துலேருந்து உங்களுக்கு ஹெச் ஒன் பி விசா தேவைப்படுது அப்படின்னா ஒரு லட்சம் dollar, hundred thousand U S dollars அப்படின்றத கட்டி வச்சு நீங்கள் வந்து அந்த வீசா வாங்க வேண்டும் அப்படின்றது ஒரு கட்டாயம். இப்போ இந்த ஹெச் ஒன் பி விசா ஏன் இது நமக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, எதனால நம்ம இதை பற்றி ஒரு கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெச் ஒன் பி விசாவில் தான் அந்த வீசா எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, for highly specialised technical jobs. அதாவது அமெரிக்க நாட்டில் வேறு இதுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லாத பட்சத்தில் ஒரு அந்த வேலையை செஞ்சு முடிக்க வேண்டியவங்க இந்த ஹெச் ஒன் பி விசாவில் தான் அந்த யூஎஸ் நாட்டுக்குள்ளே நுழைவாங்க. ஸோ பெரும்பாலுமே ஹெச் ஒன் பி விசாஸ் இந்த specialised technology jobs, that means I T specialised டாஸ்க்ஸுக்குள்ளே வரக்கூடிய நபர்கள் தான் ஹெச் ஒன் பி விசாவில் அந்த யூஎஸ் நாட்டுக்குள்ளே வரை வருவாங்க. ஸோ ஒரு ஒரு வருஷத்தில் வந்து ஏறக்குறைய இவங்களுக்கு வந்து இந்த ஹெச் ஒன் பி ரெண்டாக பிரித்து கொடுப்பாங்க. ஒன்று வந்து கேப் இருக்கக்கூடிய செக்டர், இன்னொன்று வந்து கேப் இல்லாமல் இருக்கக்கூடிய செக்டர். ஸோ கேப்பிங் இருக்கக்கூடிய செக்டர்ன்றது தான் இப்போ நமக்கு வந்து மெயின். ஏன்னா இந்த ஸ்பெஷலைஸ் IT jobs எல்லாம் அங்கே தான். இப்போ ப்ரொஃபஸராக போகிறது, கெஸ்ட் லெக்சருக்கு போகிறது, இல்லை ஒரு சீசனுக்கு போகிறது, இதெல்லாமே நான் கேப் ரவுண்ட் the year வந்து, அதாவது வருஷம் முழுக்க ஹெச் ஒன் பி அப்ளை பண்ணலாம். பட் இந்த டெக்னாலஜி ஜாப்ஸ், ஸ்பெஷலைஸ் ஜாப்ஸ் போகிறவங்க வந்து ஒரு குறி குறிப்பிட்ட நேரத்தில் தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஒன்று. இரண்டாவது, அதுக்குள்ளே ஒரு லாட்ரி மாதிரி ஒரு ஸ்கீம் வச்சுருந்தாங்க. இதில் வந்து முக்கியமாக இந்த ஹெச் ஒன் பி பயன்படுத்துகிற நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஆல்மோஸ்ட் எழுபது சதவீதம் ஹெச் ஒன் பி விசாக்கள் வந்து இந்தியா தான் அதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதே சமயத்தில் சைனா அப்படின்ற ஒரு நாடு ஒரு லெவன் பர்சன்ட் அதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த இந்த இப்போ இந்தியாவுக்கு வந்து செவன்ட்டி பர்சன்ட் இதில் வந்து நமக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள், டெக்னாலஜி சார்ந்த மக்கள் யூஎஸ் போகிறவங்க வந்து இந்த ஹெச் ஒன் பி விசாவில் தான் போகிறாங்க. இப்போ திடீரென்று அவங்களுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு trump இதை அனௌன்ஸ் பண்ண உடனே என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அவர் வந்து வருஷா வருஷம் இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் கட்ட வேண்டும் ரினியூவல் அப்படின்றதுக்காக தான் அவர் பேசினார். இது வந்து வெள்ளிக்கிழமை அன்று சொன்னது. இன்றைய தினம் அவங்களுடைய கேபினெட் காலீக்ஸ் மற்றும் காமர்ஸ் மினிஸ்டர் பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு ஒன் டைம் அப்ளிகேஷன் காஸ்ட்டாக இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் வருஷா வருஷம் கிடையாது. ஸோ ஆல்ரெடி இதில் ஒரு கன்ஃபியூஷன் அவங்க கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இரண்டாவது, இப்போது இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் ஒரு லட்சம் டாலர் வந்து நம்ம கட்டி ஒரு கம்பெனி வந்து ஒரு நபரை அங்கே அனுப்ப வேண்டும் அப்படின்றத யோசிப்பாங்க. இனிமேல் யோசிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் வரும் வருஷத்துலேருந்து யோசிப்பாங்க. ஏன்னா ஒரு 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 கம்பெனின்றது அவங்க வந்து எதுக்காக நடத்துகிறாங்க அப்படின்னா ஒரு லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நோக்கம் தான் அவங்களுக்கு பிரைமரி எய்ம் இல்லையா? அப்போ லாபம் வந்து வராத பட்சத்தில் இல்லை லாபம் குறையிற ஒரு ஆக்டிவிட்டி வந்து இவங்களை செயல் ஒரு ஒரு செயலில் வந்து இவங்களை ஃபோர்ஸ் பண்ணி செய்ய வைக்கிறாங்கன்றது கம்பெனிக்கு வந்து அது ஒரு நல்ல விதமாக அவங்களுக்கு தோன்றாது. மூன்றாவது, இதுக்குள்ள டெக்னாலஜி ஸ்பெசிஃபிக்காக இப்போ இவங்களுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட், இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் என்ன, இந்தியாவிலேருந்து மக்கள் அனுப்ப தேவையில்லை, சரி அனுப்ப தேவையில்லை. இதோட ரீப்ளேஸ்மெண்ட் என்ன, யூஎஸ் நாட்டில் இருக்கக்கூடிய இதே லெவல் குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய இதே போல் இந்த வேலைகளை செய்து முடிப்பவர்கள் அங்கு இருக்க வேண்டும். அந் அது ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுத்து இந்த ஹெச் ஒன் பி இல்லாமல் இப்போ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி கம்பெனிஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக செய்ய வேண்டும். இதுதான் ட்ரம்ப்போடைய நோக்கம். ட்ரம்ப்போட நோக்கம் என்ன, அங்கே இருக்கிற மக்களுக்கு இந்த வேலை வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற சைனா இருக்கக்கூடிய மக்கள் வந்து அங்கே வேலை செய்யக்கூடாது, இல்லை குறைவாக அது வந்து குறைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். இப்போ அந்த ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டன்றது நமக்கே தெரியும். இவ்வளோ ஸ்பெஷாலிட்டி ஜாப்ஸுக்கு இரண்டாவது இவ்வளோ எஃபிஷியண்ட்டாக ஒரு ஒரு குறுகிய காலத்தில் ஒரு ஒரு டைம் எக்ஸிக்யூஷன், டைம் பவுண்ட் எக்ஸிக்யூஷன்ன்றது இரண்டாவது ஒரு காரணி. இது ரெண்டுமே. அண்ட் மூன்றாவது முக்கியமான காரணி என்ன, ஒரு லோக்கல் ரெசிடெண்ட்டை வந்து நீங்கள் எடுத்து இந்த ஸ்பெஷாலிட்டி ஜாபில் போட்டிங்கன்னா அவருக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் அதோட ஈக்குவலன்ட் சேலரி வந்து ஒரு இந்தியன் சிட்டிசன் இங்கேருந்து ஹெச் ஒன் பியில் போகும்போது மச் மச் குறைவாக தான் இருக்கும். ஒரு இந்தியனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சம்பளம் வந்து will be much more competitive than what is paid to a local resident. So இது ரெண்டுமே, இது இந்த மூணு ஃபேக்டர்ஸ் வந்து டெஃபினட்டாக will create ஏ ஒரு டைப் இந்த ஐடி கம்பெனிஸுக்கு வந்து ஒரு டைப் ஆஃப் பாதிப்பை கிரியேட் பண்ணுகின்ற ஒரு செயலாக இருக்கிறது. சரி, இது இந்த பிரச்சனைனால இப்போது முக்கியமாக இது அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கே இன்ஃபோசிஸோட ஏடிஆர், விப்ரோவோட ஏடிஆர், மற்ற பல நம்மளுடைய கம்பெனிஸோடைய ஏடிஆர், அமெரிக்கன் டெபாசிட் ரெசீட்ஸ் அப்படின்றத ஒரு வீழ்ச்சியை சந்தித்தது வெள்ளிக்கிழமை அன்றைக்கு பார்த்தோம். அதன் பிரதிபலிப்பாக இன்றைய தினம் சந்தையின் துவக்கத்திலே IT sector ஒரு பெரிய சரிவை சந்தித்து நம்ம பார்த்தோம். ஆல்மோஸ்ட் ஒரு மூணரை சதவீதம் ஓப்பனிங்லேயே ஒரு சரிவை சந்தித்தோம். முக்கியமாக T C S, Infosys, Wipro, H C L Tech, L T I Mindtree, tech Mahindra, இது எல்லாமே ஒரு மூன்று மூன்றரை சதவீதம் வீழ்ச்சியை சந்தித்ததையும் பார்த்தோம். முக்கியமாக என்ன, இது ஒரு knee jerk reaction. Knee jerk ரியாக்ஷனாக ஒரு நெகட்டிவ் ஒரு செய்தி வந்திருக்கு. இது ஐடி செக்டருக்கு ஒரு பாதிப்பு கொடுக்கிறது. இதனால ஐடி கம்பெனிகளுடைய லாபத்தில் ஒரு பிரச்சனை வரும், இல்லை குறைவாக லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இம்பேக்டை தரும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட ஒரு வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. சரி, இப்போ ஐடி ஸ்டாக்ஸ் வைத்திருக்கிறவங்க என்ன செய்ய வேண்டும்? இதுதான் நம்ம அடுத்த கேள்வியாக இருக்கும். பெரும்பாலுமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ட்ரம்ப்போடைய முதல் பிரசிடென்சியில் ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர் பிரசிடெண்ட்டாக வரும்போது இது இதுக்குள்ளான நடவடிக்கைகள் வந்து அப்போயே ஆரம்பிச்சிட்டார் அவர். கொஞ்சம் இந்த ஹெச் ஒன் பி விசாவில் நான் கை வைக்க போகிறேன் அப்படின்ற ஒரு இண்டிகேஷன் வந்து அப்போவே கொடுத்துருந்தார். அந்த சமயத்தில் இருந்து நம்மளை நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த லீடிங் IT companies வந்து ஆஃப் ஷோரிங் நிறையா வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இரண்டாவது ஆஃப் ஷோரிங் பற்றி நான் பேசுகிறேன். இரண்டாவது இந்த ஹெச் ஒன் பி விசாவுடைய டிபெண்டன்சியும் குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தற்போதைய நிலைமைக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு பாதிப்பு வரக்கூடிய ஒரு சூழலில் வந்து இந்த IT company சிக்கவில்லை. பிரச்சனை வரும். சில மிஷன் கிரிட்டிக்கல் ஜாப்ஸுக்கு வந்து ஹெச் ஒன் பி விசா தேவைப்படுகின்ற ஒரு ஒரு காரணி இருக்கும். அதுக்கு வந்து டெஃபினட்டாக இவன் அந்த பணத்தை கட்டி மக்களை அனுப்ப வேண்டிய ஒரு சூழலும் வரும். பட் இந்த ஆஃப் ஷோரிங் பிஸ்னஸ், அதாவது ஹெச் ஒன் பியை மட்டும் நம்பி இல்லாமல் ஆஃப் ஷோரிங்கான அந்த ஆக்டிவிட்டீஸை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேருந்து அக்ரெசிவாக பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஐடி கம்பெனிஸுக்கு அங்கே இருக்கக்கூடிய கிளையண்ட் ஜாப் ஃபங்க்ஷன்ஸ் வந்து இங்கேயே செய்திருக்க செய்து முடிக்க முடிக்கின்ற கேப்பபிலிட்டி நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். இதோடைய கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் தான் குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் அப்படின்னு சொல்கிற ஜிசிசி. இப்போ ஹைதராபாத்தில் இருக்குது, சென்னையில் இருக்குது, மற்ற பல ஊர்களையும் இந்த மாதிரி ஜிசிசி சென்டர்ஸை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. வேர் கிளைண்ட் தருகின்ற இந்த இந்த அங்கே போய் செல்லாமல், அதாவது யூஎஸ் நாட்டுக்குள் போய் நுழையாமல் அந்த வேலைகளை இங்கேருந்து செய்து முடித்து இன்டர்நெட் மூலமாக டெக்னாலஜி வாயிலாக இந்த இந்த வேலைகளை வந்து அங்கே டெலிவர் பண்ணு பண்ணுகின்ற கேப்பபிலிட்டி நம்ம பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி அந்த ஆஃப் ஷோரிங் வந்து கடந்த ஒரு எட்டு பத்து வருஷமாக நம்ம ஸ்லோவாக அந்த ஃபங்க்ஷனிங் வந்து இந்தியா நாட்டுக்கு உள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். தேவை இருக்கும் பட்சத்தில் மட்டுமே இந்த ஹெச் ஒன் பி விசாவில் இருக்கக்கூடிய மக்களை வந்து நாங்கள் அனுப்ப போகிறோம் அப்படின்ற ஒரு முடிவுலையும் இருக்கிறாங்க. டெஃபினட்டாக ஹெச் ஒன் பி விசா பயன்படுத்தும் பொழுது அதோடைய இம்பேக்ட் வந்து கம்பெனி பாட்டம் லைனில் ஒரு இம்பேக்ட் இருக்கும். அதனால ஒரு பெரிய அவங்களுடைய லாபம் சம்பாதிக்கக்கூடிய அந்த திறனையோ அல்லது அவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியோ பெரிய அளவில் குறைய போவதல்ல. ஒரு ஒரு டென்ட் இருக்கும், மேபி ஒன் டூ பர்சன்ட் அந்த ப்ராஃபிட்டபிலிட்டியில் ஒரு ஒரு பிரச்சனை வரலாம். பட் அதை தவிர்த்து பெரிய அளவில் இது வந்து ஒரு பாதிப்பை தராத பட்சத்தில் தான் இந்த நீக்கம் இருக்கும். முக்கியமாக இந்த trump எடுக்கக்கூடிய டிசிஷன் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து அவர் சொல்லுகின்ற அந்த ட்ரேட் டேரிஃபுக்குள் நம்ம வந்து ஒத்துக்காமல் இன்னும் ஸ்ட்ராங்காக அதை அதை ஒப்போஸ் செய்து கொண்டு நின்று வருகிறோம். ஸோ இந்தியா நாட்டு மக்களுடைய ஒரு ஒரு கையை பிடித்து முறுக்க வேண்டும், அந்த வழியில் நம்ம அவர் சொல்லுகின்ற எல்லாத்தையும் ஒத்துக்க வேண்டும் என்றுதான் அவருடைய நோக்கம். தற்போதைய நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவர் டேரிஃபை போட்டார். அப்போ வர்த்தகம் செய்கிறத நீங்கள் குறைச்சி கொள்ளுங்க அப்படின்னு இன்டைரக்டாக சொன்னார். இரண்டாவது B one B two visas, அதாவது ட்ராவல் அண்ட் பிஸ்னஸ் வீசாஸுக்கு வந்து அடுத்த வருஷத்துலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து நீங்கள் பாண்டு கட்டி தான் வைக்கணும், ரீஃபண்டபுள் பாண்டு. அது அந்த ரீஃபண்டபுள் பாண்ட் எதுக்காகனா, ஒருவேளை நீங்கள் அமெரிக்கா நாட்டையோ அமெரிக்கன் பிரசிடென்ட்டை பற்றியோ உங்கள் சோஷியல் நெட்ஒர்க்கிங், அதாவது யூடியூப், இன்ஸ்டாகிராம் எக்ஸெட்ரா ஏதோ போட்டிங்கன்னா அது வந்து ஃபோர் ஃபீட் ஆகிடும், அது உங்களுக்கு திருப்பி கிடை கிடைக்காது அப்படின்ற பட்சத்தில் ஒரு செக் வச்சார். அப்போ எங்கள் நாட்டுக்கு டூரிசம் செய்கிறதுக்கும் பிஸ்னஸ் செய்கிறதுக்கும் நீங்கள் வராதிங்க. மூன்றாவது, இப்போ ஹெச் ஒன் பி விசாலையும் இப்போ கை வச்சிட்டிங்க, தயவு செஞ்சு இங்கே வந்து வேலையும் பார்க்காதீங்க, அந்த ஒரு ட்ரீமே நீங்கள் வந்து நீங்கள் வைத்திருக்க கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நமக்கு ஒரு செய்தியாக சொல்கிறதாக நான் எடுத்துக்கொள்கிறேன். ஸோ இது இது வந்து ஒரு ஒரு ப்ரொடெக்ஷனிஸ்ட் ட்ரேட், ஒரு ப்ரொடெக்ஷனிஸ்ட் டிசிஷனாக எனக்கு தெரியுது. ஸோ ஓவராலாக பார்க்க போகணும்னா எஸ், ஒரு நீஜாக் ரியாக்ஷன் இருக்குது. பட் மார்க்கெட் வந்து இந்த டேட்டாவை டைஜஸ்ட் பண்ணி இது இவ்வளோ தான் இம்பேக்ட் வரப்போகுது, பெரிய நீண்டகால அடிப்படையில் ஒரு பாதிப்பை தராத வண்ணம் தான் இது இருக்கிறது. ஏன்னா நியர் ஷோரிங், ஆஃப் ஷோரிங் என்ற பல இந்த மாதிரி ஆன கேப்பபிலிட்டி சென்டர்ஸை பில்ட் பண்ணி அந்த வேலைகளை வந்து ஆல்ரெடி ட்ரான்ஸ்ஃபர் செய்து இங்கேருந்து தான் செஞ்சு வருகின்ற பட்சத்தில் நம்மளுடைய இந்த ஹெச் ஒன் பி டிபெண்டன்சி வந்து குறைந்து தான் இருக்கிறது. இன்னும் பல மடங்கு இது குறையும். அதனால பெரிய அளவில் ஒரு பாதிப்புலாம் வராது. ஐடி ஸ்டாக்ஸில் இப்போ நடந்திருக்கக்கூடிய சரிவு ஒரு ரீபவுண்டாக மாறும் அப்படின்றது இந்த செகண்ட் குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் வந்த உடனே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ I think பெரிய அளவில் ஒரு ஒரு இம்பேக்ட் இருக்காது. I think இந்த ஒரு இவாலுவேஷன் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஐடி ஸ்டாக்ஸ் வைத்திருக்கிற ஒவ்வொருத்தருமே இது வைத்திருக்க வேண்டும் என்றது நான் நினைக்கிறேன்.